என்ன கேட்கல நீங்கள் மத்திய அரசின் செயல்பாடு ஆ மத்திய அரசின் செயல்பாடுகள் மத்திய அரசின் செயல்பாடுகள் கோயில் கட்டிக்கொண்டு கோயிலை நம்பி வாக்குவாதங்கள் தேர்தல் நடத்தலாம் என்ற அளவுக்கு பிரதமர் நம்பிக்கொண்டிருக்கிறார் அதை மக்கள் மத்தியிலே தெளிவாக விளக்குவதற்கு இந்தியா கூட்டணி தயாராகி கொண்டிருக்கிறது ஏனென்றால் இப்போது எதை எதையெல்லாம் அவர் வாக்குறுதியாக சொன்னாரோ அந்த வாக்குறுதியை அவர் காப்பாற்றவில்லை என்பது மக்களுக்கு தெளிவாகிவிட்டது ஒவ்வொருவருக்கும் பதவி வரும்போது ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னார் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் வரும்னு சொன்னார் விலைவாசியை குறைப்போம்னு சொன்னார் விவசாயிகளுக்கு நீங்கள் போராட்டத்தை ஒத்தி வையுங்கள் உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னார் இது மாதிரி விவசாயிகள் தரப்பில் உங்கள் வாழ்க்கையை ரெட்டிப்பு மடங்காக உயர்த்துவோம் என்று சொன்னார் மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில் எல்லாருக்கும் இல்லாத அளவிற்கு ரொம்ப எளிமையாக வெளிப்படையான தன்மை என்னுடைய அரசாங்கத்தில் இருக்கும்னு சொன்னார் காங்கிரஸ் ஆண்ட காலத்தில் எந்த விதமான ஜனநாயக போக்கும் இல்லை என்று சொன்னார் மாநிலங்களுக்கு உரிமையே இல்லை என்னையே குறிவைத்திருக்கிறார்கள் குஜராத் முதல முதலமைச்சராக இருந்த காலத்தில் என்னுடைய பிணத்தின் மீது தான் ஜிஎஸ்டி வர வேண்டும் என்று சொன்னார் இப்படியெல்லாம் அவர் எதை எதை சொன்னாரோ அது அத்தனையும் இப்போது தலைகீழாக இருக்கிறது என்பதை மறைப்பதற்காக வேலை வாய்ப்புகளால் இளைஞர்கள் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எது எது எல்லாம் இந்திய அரசியல் சட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட அமைப்புகள் பொது நிறுவனங்களோ அந்த நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அரசியல் சட்ட ரீதியாக தயாராக இல்லை என்பது பாராளுமன்றத்திலேயே இப்போது நடந்தது அது மட்டுமல்ல பாராளுமன்றத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறதே என்று கவலை தெரிவித்த நேரத்தில் அதை பற்றி பிரதமர் வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை மக்கள் நலத்துக்கு அவர் அக்கறை செலுத்துகிறார் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிறார்னு சொன்னால் இப்போது தமிழ்நாடே அதுக்கு உதாரணம் மிகப்பெரிய வெள்ளக்காடு பல நேரங்களிலே சென்னை மற்ற பகுதிகளிலே வடக்கேயும் தென் மாவட்டங்களில் நடந்திருக்கிற போது மீண்டும் மீண்டும் அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள் இதுவரையில் எந்த நிவாரணமும் அறி அறிவிக்கவில்லை அதே நேரத்தில் சாதாரண நிலைகளுக்கெல்லாம் கூட குஜராத் போன்ற மாநிலங்களிலே ஆயிரம் கோடி என்று உடனடியாக அறிவிக்கிறார்கள் நாம் பட்டுகின்ற வரிப்பணத்தையே நமக்கு திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இல்லை இருபத்தி ஒம்பது தான் ஒரு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்கிறார்கள் அதே நேரத்தில் அவர்களுடைய அமைச்சர்கள் வந்து படையெடுக்கிறார்களே தவிர எந்தவிதமான பலனும் இல்லை ஆகவேதான் எந்த வகையிலும் தங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால் பக்தி மாத்திரையின் மூலமாக தேர்தல் அங்கே அந்த மயக்க பிஸ்கட்டுகளை கொடுத்து எடுப்பதைப் போல வரலாமா என்று கடைசியிலே ராமரை நம்பியிருக்கிறார் ஆகவேதான் கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார் இதுவரையிலே எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்களை அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை கட்டிடங்களை திறந்து தவறு வேறு எதுவுமே கிடையாது இந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை தேவையில்லை இப்போ அது உதாரணமாக இப்போ மூன்று மாநிலங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள அவர் என்ன க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சா போட்டாங்க முதலமைச்சர் ராஜஸ்தானுக்கு முதலமைச்சர் இன்னார போடுவோன்னு சொன்னார இல்லை மத்திய பிரதேசத்துக்கு இன்னார போடுவோம்னு சொல்லியிருக்கார்களா கிடையாது இன்னும் கேட்டால் ஏற்கனவே இருந்த கூட்டணியிலே கூட ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன் ஏன்னா பொதுமக்களுக்கு மறதி அதிகங்கிறத வைத்துக்கொண்டு கொண்டு அரசியல் நடத்துகிறாங்க ஜனசங்கம் என்று இருந்த நிலையில் இடைத்தார்கள பாரதிய ஜனதா அப்போ என்ன இவரை அறிவித்து விட்டு தான் காங்கிரஸில் இருந்து அல்லது மற்றது அறிவித்தார்களா பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இல்லை தேவையில்லை அது வந்து அவர்களுடைய வசதியை பொறுத்தது அந்த கூட்டணி அவருக்கு ஒப்புக்கொண்ட விற்பாடு கூட்டணி தலைவர்கள் எங்களுக்கு தேவையில்லை எங்களுக்கு யார் யாருக்கு எந்த வாய்ப்பு இருக்கிறது ஏனென்றால் அது கூட்டணி அந்த கூட்டணி அமைப்பில் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த சூழ்நிலை இருக்கிறது எதை விரும்புகிறார்கள் சொல்லும்போது நிச்சயமாக அவர்களுக்குள்ளே ஒரு பொது திட்டம் இருக்கிறது அந்த அடிப்படையான இன்றைக்கு தேவையான ஒரு திட்டம் என்னன்னா இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மனு தான் இந்திய அரசியல் சட்டமாக ஆகுமே தவிர வேறு கிடையாது ஆகவே தான் அதை பொறுத்தவரையிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் பிரதமர் கேண்டிடேட் வந்து வேட்பாளர் முதல்ல அறிவிக்கணுன்ற அவசியம் இல்லை அது ஜனநாயகத்துக்கு வந்ததல்ல உண்மையான ஜனநாயகம் அவர்களால் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவதால் நூற்றுக்கு நூறு சரியான உண்மையான ஜனநாயகம்

மாநில அரசு நிதி அமைப்பு ஒன்று ரெண்டு ஒன்றா முதல்ல தயவு செய்து தயவு செய்து நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கா கேட்குறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன நீங்கள் என்ன மத்திய அரசுக்கு வாதாளமாக நீங்கள் நிருபரா கேளுங்க அதுதான் நம்முடைய அதுதான் நானும் செய்தியாளர் தான் பத்திரிக்கையாளர் தான் தயவு செய்து நிதானமாக எவ்வளோ வேணாலும் கேளுங்க எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லலாம் அதான் மகிழ்ச்சி அதுக்கு தானே இப்போ சந்திக்கிறோம் இப்போ இந்த அரசு வந்துக்கு ஐந்து ஆண்டுகள் இப்போ எத்தனை ஆண்டு ஓடி இருக்கு ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருக்கு அந்த அரசு முடிஞ்சு அடுத்த பொது தேர்தல் வருது ரெண்டுக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு உண்டு அவர்கள் செய்யலைன்னு கேட்கறதுக்கு நூற்றுக்கு நூறு உரிமை உண்டு இதுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகள் இருக்குது அடுத்தபடியாக கழுத்த நெரிச்சு நமக்கு வர வேண்டிய பணத்தையே ஜிஎஸ்டி பணத்தையே உடனே கொடுக்கறதுல இப்பெல்லாம் திரும்பி திரும்பி சொன்ன உட்பாடு தான் கொடுக்குறாங்க நான் சொன்ன மாதிரி நம்முடைய இவ்வளோ பெரிய வெள்ளக்காடு நடந்திருக்கு இதுவரையில் திரும்பி திரும்பி கேட்குறாரு இதுவரையில் எந்த நிவாரணம் வரல வரலைங்கிறத விட பிரதமர் வந்து ஒரு மனிதாபிமானத்தோட கன்னியாகுமரி பக்கமோ மற்றதில்லை திருச்சிக்கு வரார் விமான நிலையத்தை திறக்கிறாரு அதே நேரத்தில் அங்கே போகலை அதனால தான் ரெண்டும் ஒன்றும் இல்லைங்க ஆகவே ரெண்டும் வித்தியாசம் இருக்குது நம்முடைய நமக்கு சுதந்திரமாக பணத்தை கொடுக்க சொல்லுங்கள் நம்முடைய வருமானம் தான் அங்கே போகுது அதை தான் திருப்பி கொடுக்குறாங்க ஏன் முதல்ல சேல்ஸ் டேக்ஸுங்கிறத இந்தியாவுக்கே வழிகாட்டினது ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி தான் வழிகாட்டினார் தமிழ்நாடு தான் வழிகாட்டுச்சு அன்னைக்கு அதுதான் இந்தியாவை கொடுத்தது மாநில அரசுடைய மிக முக்கியமான அத்தனை காரணியும் அங்கே இருக்குது இன்றைக்கி அதே மாதிரி ரயில்வே திட்டங்கள் பார்த்திங்கன்னா எதுவுமே நமக்கு கிடையாது பூராமே ஆகவே தான் இது அத்தனை இருக்குங்கிறதுனால கேட்குறமே தவிர நமக்கு ஒன்றும் இல்லை நமக்குள்ள உரிமை அது வந்து சலுகை இல்லை ஆனால் இன்றைக்கி எப்படி ஆகிட்டுதுன்னா நாம் பிச்சாந்தேன்னு டெல்லிக்கு போய் ஒவ்வொருத்தரையும் நம்ம கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுனால பணம் வரலங்கிறாங்க இவ்வளோ பெரிய பேரிடர்னு வந்தாலே பேரிடர் நிதியை கொடுத்துட்டு அதில் ஒரு பகுதி வானிலமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது அதுதான் இப்போ சூழ்நிலை இல்லை இல்லை ஓகே

நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஷரத்துப்படி படி இந்தியன் கான்ஸ்டியூஷன் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிரிவின் படி ஆளுநர் என்பது பார்ட் தி ஸ்டேட் கவர்மெண்ட் அவர் தான் அவர் தான் அரசாங்கத்தினுடைய பகுதி அவர் அவர் இல்லாத அரசாங்கம் இல்லை பை ஆளுராவது கவர்னர்னு போடுறாங்க பாருங்க அப்போ இருந்தால் அரசாங்கம் வழக்கு போட்டிருக்குன்னா இவர்கிட்டே போகக்கூடாது இவருடைய அரசாங்கமே வழக்கு போட்டு வழக்கு போட்ட அரசாங்கத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போது அந்த நபர் குற்றவாளி என்று மிக தெளிவாக வந்து ஜாமீனில் இருக்கிற போது இவர் அங்கே போகிறார் விசாரிக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் மிகப்பெரிய அளவுக்கு ஆகவே தான் இவர்கள் அதை அந்த ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு மிரட்டுறதுக்கு போகிறார் வேறு ஒன்றும் இல்லை அதிகாரிகள் பார்த்திங்களா கவர்னரே அந்த பக்கம் இருக்கிறாரு அதனால் நீங்கள் என்ன ஒன்றும் செஞ்சுருக்க முடியாது வழக்கில் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு பிஜேபி ஆளு சொல்வதற்குரிய அளவுக்கு வந்திருக்கிறார் பல குற்றங்களை ஒரு அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கிற ஆளுநர் ரவி இதிலும் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி பிஜேபி அரசியலை இதிலும் அவர் நடைமுறைப்படுத்துகிறார் தான் மாணவர்கள் அத்துணை மாணவர்கள் சேர்ந்து இன்றைக்கு எதிர்ப்பு அங்கு கண்டனம் நடத்தி கொண்டிருக்கிறார்

போக்கி புதிய சட்டங்களை கொண்டு வரணுன்னா அதை விட அதிகமான அளவுக்கு கடுமையாக மனித உரிமை பறிப்பு சட்டம் அதை பொறுத்த வரையில் நீதிமன்றத்தில் நிற்குமாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் நாடெங்கம் இருக்கிற வழக்கறிஞர்கள் மனித உரிமையாளர்கள் அதை எதிர்த்து குரல் கொடுக்க தொடங்கி இருக்கு அலுவலகம் பஞ்சம நிலவரத்தில் அமைச்சிருக்கிறதா புதுசாக விசாரிக்கலாம்ங்கிறதுனாலேயே குற்றவாளிங்கிறது உங்க கருத்தா விசாரிக்கலாம் சொல்லியிருக்காங்க விசாரணைக்கு அவங்க தயாரா இருக்காங்களா ஏன்னு கேட்டா பஞ்சம நிலவங்கிறதுக்கு ஆதாரங்கள் பூரா இருக்கு விசாரிக்கலாம் அப்படிங்க சொல்றாங்க விசாரிக்கலாங்கிறதே குற்றவாளியாக இருந்தால் இன்றைக்கி இவ்வளோ வழக்கிலேயே ரொம்ப பேர் ஆகவே தான் விசாரிக்க உரிமைன்னு சொன்னால் அவங்க தான் தயாராக இருக்காங்களே நாங்கள் ஆதாரங்களை வச்சுருக்கோம் வந்தேன் விசாரித்தா ரொம்ப நல்லது அதுதானே வந்து அவங்க ஒன்றும் பயப்பட போகிற அவசியமே இல்லை நன்றி வேறு அவ்வளோதானே நன்றி சரி வணக்கம்